ஒரு தொண்டன் அந்த ஏரியால இருக்கான், அவர் தொகுதிக்கு உட்பட்டு
அவன் கொஞ்சம் பாலியல் வழக்குல இருக்கான், கொள்ளை அடிக்கிறான், காசு பணம் வச்சிருக்கான்,
அவன் தொகுதிக்கு உட்பட்ட ஏரியால இருக்கான், அதனால அவர் போறாரு வர்றாரு தொகுதியில.
போக்குவரத்துமா இருக்காரு, போறாரு வராருன்னு அதான் அர்த்தம்.
இதெல்லாம் வந்து இல்லை இல்லை, அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா
உங்க ஐயா karunanithi மிஞ்சி எவனும் இல்ல.
karunanithi வந்து அவர் மறைந்துட்டாரு,
கனிமொழி எனது மகள், ராஜாத்தி கனிமொழியின் தாயார், அப்படி வார்த்தை ஜாலத்தை போடுவீங்களா நீங்க?
அதான் சொல்றேனே.
பானுமதி ஒன்றும் படிதாண்டா பத்தினி கிடையாது, நான் ஒன்றும் முற்றும் திறந்த முனிவனும் கிடையாதுன்னு வார்த்தை ஜாலத்தை போடுவீங்களே.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு வர்றீங்க?
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்,
இல்லை, இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான்.
அதுக்காகத்தான் இதெல்லாம் சுட்டி காட்டுறீங்களா?
ஆமா,
இங்க பாருங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஒரு பெண்ணும் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம், அது ஒன்றும் தவறல்ல.
யார் திமுக காரனுக்கா? உங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு,
எப்படியோ
மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம், லிவிங் டுகெதர், திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரிலாம் இருக்குது.
இங்க பாருங்க,
அந்த வகையறா தானே நீங்களும்?
இங்க பாருங்க, இப்ப உங்க தலைவர் நீங்கள்லாம் எந்த வகைரா?
நாங்க தமிழர் வகையறா,
ஓ, தமிழனுக்குன்னு தனி வகைரா இருக்கா? நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்த
நீங்க ஈவேரா வகையறா, நீங்க நீங்க ஈவேரா வகையறா.
ஏதாவது கட்டுக்கதைகள் புனையப்பட்ட செய்திகள் எல்லாம் பேசுறதும் உங்களுக்கு இல்லை.
சரி, இப்ப மேட்ருக்கு வாங்க. மேட்ருன்னு சொன்னீங்களே, ஏதோ ஒரு மேட்ரு.